அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பார்த்தேன், கடவுளை சேவித்தேன், கடவுளை கும்பிட்டேன், கடவுள் எனக்கு நல்ல வழி காட்டினார், கடவுள் என்னை கை விட்டுட்டாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. கடவுள் எந்த மனிதனுக்கும் நல்வழி காட்டுறதும் இல்லை, கடவுள் எந்த மனிதனை அழிக்கிறதும் இல்லை, கடவுளுக்கு அது வேலையும் இல்லை. நம்ம செய்த நன்மை தீமைகளே நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையுது. நம்ம எவ்வளோ இந்த பிறவியில் என்னென்ன நன்மைகள் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவி அமைப்பது. போன பிரிவில் எவ்வளோ நன்மைகள் செய்தோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை. கடவுள் வந்து நம்மெல்லாம் நல்லா வாழணும்னு தான் நம்மளை படைத்தான். ஆனால் நம்ம வந்து ஆசையால் நம்ம வீணான சேத்துல பிறந்த மாதிரி பிறந்து இறைவனே நம்மளை தேடினா கூட இறைவனுக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்ம மாறி போய் நிற்கிறோம். கடவுளை நேரடியாக பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதனால் சொல்கிறார், பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வை ஊடழிந்திடும். கடவுளை நேராக பார்த்தா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மகான்கள் வந்து இந்த பூமிக்கு வருவாங்க, இறைவனால் அனுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவனால் அனுப்பப்படுறவங்க மகான்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. தாய் தந்தையினுடைய ஆசையால் இந்த மனிதர்கள் இடையில் புகுந்து பிறந்து அவன் துன்பத்திலே விழுந்து இங்கேயே ஜனனம் இங்கேயே மரணம், இறைவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அந்த இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்துறது தான் யோகம். யோகம்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி. அதை எதுவோ கோயிலுக்கு போனேன், ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக இருந்தேன், திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே பழைய நிலைக்கு ஆகிட்டேன். இந்த யோக பாதையில் அப்படி இல்லை, மரணம் வரைக்கும் நிம்மதியாக இருப்பேன், மரணம் வரைக்கும் தைரியமாக இருப்பேன். அதுக்காக தான் இந்த படம். அப்படி கடவுளை கண்டான்னா அவன் கண்ணு போயிடும். ஏன்னா பல மகான்களை அனுப்புறதுக்கு காரணம் சூரிய சந்திரனை விட அதிகமான உஷ்ணம் உள்ளவன் இறைவன். இறைவன் வந்து ஒரு பெரும் நெருப்பு, பெரும் சுடர். அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, குலம் கிடையாது, வேற்றுமை கிடையாது, இரவு கிடையாது, பகல் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனை நேரடியாக மகா மனுஷன் பார்த்தான்னா இவனுடைய புறக்கண்கள் அழிஞ்சிடும். சாதாரணமாக வானத்தில் மழை பெய்யும் போது ஒரு மின்னல் வரும், அந்த மின்னலை பார்த்தாவே கண்ணு போயிடும்.
ஆனால் அந்த மின்னல் மாதிரி கோடி மின்னல் சக்தி பவர் உள்ளவன் இறைவன். அதை பார்த்தா இந்த கண்ணு நிற்குமா? நிற்காது. அப்போ யாரால தான் பார்க்க முடியும்? மகானால் மட்டும்தான் பார்க்க முடியும். அது எந்த கண்ணால் பார்க்க முடியும்? நெற்று கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அது மட்டும்தான் எவ்வளோ உஷ்ணம் வந்தாலும் தாங்கக்கூடிய கண் அது. அதனால் மகான்களுக்கு அந்த கண் இருந்ததால் இறைவனை பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது. ஆனால் சராசரி மனுஷனால் முடியாது. ஆனால் இவன் கற்பனையில் நான் கடவுளை கண்டேன், பார்த்தேன், பேசினேன்னு ஏதோ பிரமையில் சுற்றின்னு சொல்லிக்கின்னு இருக்கிற விஷயம் இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பார்த்தபோது பார்த்திடில் பார்வை ஊடழிஞ்சிடும், கண்ணு போயிடண்டா உனக்கு பார்த்தேனாத்த அப்படின்ட்டு. கூர் கூர்த்தனாய் இருப்பரேல் குறி குறிப்பில்லா சிவமதாம் பார்த்த பார்த்த போதெல்லாம் பார்வையும் மிகுந்து நீர் பூவுமாய் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பிரே. கடவுளை ஒரு மனிதன் பார்த்துட்டான்னா அவன் எப்படி பார்ப்பான்னா, அவன் உலகப்பற்று இல்லாதவனால் அந்த நெற்றி கண்ணால் பார்க்க முடியும். அதுதான் மூன்றாவது கண்ணுன்றது. அந்த மூன்றாவது கண்ணால் மட்டும்தான் இறைவனை பார்க்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த புறக்கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அதனால தான் இந்த நாலு பா மூணு பாடம் வரைக்கும் கண் திறந்து பாடம் பண்ணுங்க, நான் நாலாவது பாடத்தில் கண் மூடி பாடம் பண்ணுங்கன்னு பாடத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஏதோ சும்மா புக்கில் படிச்சுட்டு கொடுக்கறது இல்லை. ப்ராக்டிக்கலாக நான் ஒரு பத்து வயசுலேருந்து இதை அனுபவித்து கிட்டத்தட்ட எழுபது அறுபத்தஞ்சி வருஷமாக இதை ஆராய்ஞ்சி இது உண்மையா பொய்யா, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுக்கும் நமக்கு என்ன தொடர்பு, துன்பத்துக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு, இதில் எல்லாம் ஆராய்ஞ்சி தான் உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். நான் ஏதோ புக்கை படிச்சுட்டு உங்களுக்கு பாடம் கொடுக்கறது கிடையாது. புக்கை படிச்சுட்டு பாடம் கொடுத்தோம்னா நீங்கள் கேள்வி கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது புக்கில் இருக்கிறது நான் சொன்னேன் நான். ஆனால் இந்த பாடத்தில் சந்தேகங்கள் வந்தால் யார்கிட்ட உபதேசம் வாங்கினீங்களோ அவங்களை கேளுங்கன்னு சொல்கிறேன். ஏன் சந்தேகத்தோட பாடம் பண்ணக்கூடாது, தப்பாக மட்டும் பண்ணக்கூடாது. இது உயிர்கலை. உடல் பயிற்சி எப்படி ஒன்றாலும் பண்ணலாம். ஆனால் இது உயிர் மிஸ் ஆச்சுன்னா இதுக்கு வைத்தியம் பண்ணுறதுங்க டாக்டர் கிடையாது. அந்த மேலே இருக்கிற டாக்டரால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் இதை செய்யறத ஜாக்கிரதையாக செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கு தான் அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வழிபடணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்மளை பார்க்கணும். நம்மளை பார்க்க தெரிஞ்சுக்கிற வழியை தேடணும். அதுக்கு ஒரு நல்ல குரு வேணும். அப்போ தான் நம்மளை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்மளை நம்ம பார்த்தா தான் நம்மளை படைத்தவனையும் பார்க்க முடியும். அதனால தான் ஒரு சப வண்டியில் எழுதியிருக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான்.
ஒரு மனிதன் இறந்தான்னா உடல் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அடையாளம். உடல் இருந்தால் என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் அண்ணன், என் தம்பின்னு உடலுக்கு அடையாளம் தான் சொல்கிறோம். ஆனால் உடலை விட்டு உயிர் பிரிஞ்சால் அதுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. அது யார், எப்படி இருக்குது, என்னவா இருக்குதுன்னு இந்த மனிதனால் அறிய முடியாது. அறிய முடியாத போது எங்கள் அக்கா கிட்டே பேசுனேன், எங்கள் அம்மா கிட்டே பேசுனேன், எங்கள் தாத்தா வந்தாருன்னெலாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பிரம்மை, மன பிரம்மை. அது சாத்தியமில்லாத விஷயம். அந்த உடல் தான் மனிதனுக்கு அடையாளம். அந்த உடலையே நம்பி வாழறீங்க. அந்த உடலை மறங்க, உயிரை நினைங்க. உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். அதில் எவ்வளோ ஞாபகத்தை ஊட்டினாலும் உடலில் அந்த மண்ணோட மண்ணாக போக போகுது. ஆனால் உயிரில் மூட்டுற ஞாபகம் வந்து ஒரு பிறவிலையும் அழியாத ஒவ்வொரு பிறப்பும் எடுக்குது. அந்த பிறப்பு சரியான வழியாக போய் இறைவங்கிட்ட சேர்க்கும்.
ஒரு மூ மூணு வருஷமாக நான் அந்த ஆசிரமத்துக்கு வர்றேன்.
ம்.
அதில் நான் கற்றுக்கிட்டது பாடம் பண்ணணும், பாடம் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இப்போ இறைவன் அடையிறதுக்கு நம்ம பாடம் எவ்வளோ முக்கியமோ அந்த லெவலுக்கு நம்ம பற்றை விட்டு கொடுக்கறதும் முக்கியங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
கண்டிப்பாக.
பாடம் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த பற்றை விட்டு கொடுத்தா தான் நம்மளால இறைவன் அடைய முடியும்.
ம்.
என்னதான் பாடம் பண்ணி அந்த நிலைக்கு போய் எட்டுற நிலையில இருந்தாலும் பற்றை விட்டு கொடுக்கலன்னா கீழே தான் விழுகிறோம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அந்த இப்போ வந்து நான் இப்போ ஒரு கல்யாண நாளைக்கு கல்யாணம் பண்ணுறேன்னா எனக்குன்னு ஒரு மனைவி வருவாங்க, குழந்தைங்க வருவாங்க, அவங்க கூட நான் வாழ்ந்து தான் ஆகணும். அது என்னோட கடமையாக மாறிடுது.
ம்.
ஸோ இதை வாழ்ந்துக்கிட்டு எப்படி நான் பற்றை விட்டு கொடுக்கறது, அந்த பற்று இல்லாமல் எப்படி நான் நடந்துக்கிறது, அதுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள் சாமி.
ஐயாவுடைய பாடங்களே எப்படியாப்பட்ட பாடம்னா, பாடத்தை முதல்ல போனாங்க. ஐயா சொல்லுவார், நீ இதை விட்டு பொண்டாட்டி விட்டுடு, பிள்ளைங்களை விட்டுடு அப்படின்லாம் ஐயா சொன்னதே கிடையாது. யார் வந்து யாருக்கார் மாதிரி சொல்லுவாருன்னா, சாமி நான் இந்த பிரிவிலேயே ஞானத்தை அடைஞ்சிடணும் சாமி அப்படின்னு யாராவது அங்கே வந்து ஏடா கூடமா கேள்வி கேட்டால், அப்படியாப்பா வாப்பா உக்காருப்பா, சரி இந்த பிரிவிலேயே உனக்கு அடையணுமா, சரி போய் வீட்டில் போய் முதல்ல பொண்டாட்டி வெட்டு, பிள்ளைங்களை வெட்டிட்டு துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு போ, உனக்கு இந்த பிரிவிலேயே ஞானம் கிடைச்சிடணும். ஏன்னா ஞானம்ன்றது இந்த பிரிவிலே கிடைக்குமா கிடைக்காதான்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் நீ ஜென்மாந்திர வாசனையோடு நீ அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோன்னு சொன்னால் ஞானம்ன்றது இந்த பிரிவிலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாம் இப்போ ரமணர் கிடைச்ச மாதிரி ரமணருக்கு சின்ன வயசுலேயே அந்த ஞானம் கிடைச்சதுக்கான எப்படி கிடைச்சது? அந்த சின்ன வயசுல யாருக்காவது அந்த ஞானம் வருமா? எத்தனையோ வீட்டில் எத்தனையோ அப்பா அம்மா செத்து போட்டாங்க, யாராவது ஞானி ஆயிட்டாங்களா? இல்லையே. அப்போ ஒரே ஒரு மகான் எப்படி வந்தாருன்னா, எத்தனையோ ஜென்மமாக அவர் போராடி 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 இந்த ஞானத்தை தேடக்கூடிய அந்த பணியானது இந்த பிறவியில் அவர் முடிச்சிடுச்சு. ரமணர்ன்ற அந்த பிறவி எடுத்தோடனே அது சுத்தமாக முடிச்சு அவர் ஞானி ஆயிட்டார். புரியுதுங்களா? அப்போது ஒரு பாடம்ன்றது எதுக்காக கொடுக்கறதுன்னா, நீ ஞானி ஆவறியா மகான் ஆவறியான்றதுக்காக பாடம் கொடுக்கறது இல்லை.
பாடத்தோட வேலை உன்னை மனுஷனாக்குறது, அந்த மனுஷன்லையும் உன்னை பக்குவமாக்குறது. அந்த பக்குவம் எந்த பக்குவம்? உலகத்தோடவே நீ வாழணும், ஆனால் ஒட்டாமல் வாழணும். தாமரை தண்ணியில் தான் இருக்குது, ஆனால் அதுக்கும் தண்ணிக்கும் எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி இந்த உலகத்தோட வாழ்ந்தாகணும். வேற வழி கிடையாது, வேற ஒரு இடமும் கிடையாது. இது இறைவனுக்கே தெரியும். எல்லாம் தெரிஞ்ச இறைவன் அந்த உலகத்தை தூக்கி நம்மளை போட்டான். எதுக்காக? இந்த உலகத்தோட ஊந்து பெறலு அப்படின்றது மாதிரியே போட்டான். இல்லை, டேய் உன்னை இந்த உலகத்தை தான் போட்டுக்கிறேன், ஆனால் நீ பார்க்கக்கூடிய பா காட்சியெல்லாம் பாரு. இந்த உலகத்தில் உன்னை கெடுக்கிறதுக்கும் காட்சி இருக்குது, உன்னை தப்பிச்சு போகிறதுக்கும் காட்சி இருக்குது. நீ எதை பார்க்கணுன்றதை நீயே முடிவு பண்ணிக்கப்பா அப்படின்னு என்ன பண்ணிக்கிறாரு? நல்ல குளத்துல தாமரையும் தண்ணியையும் வச்சிட்டாரு. தாமரை இலையும் தண்ணியையும் வச்சுட்டு ரெண்டும் பார்த்துக்கப்பா, ஒன்றா தான் இருக்குது, ஒரே குளத்துல இருக்குது, ஆனால் ரெண்டும் ஒட்டாமல் இருக்குது. ஒரு பூச்சி ஒன்று வருது. என்ன பூச்சி அது? புள்ள பூச்சி. சேத்துலேருந்து வருது, ஆனால் சேரே இல்லை அது மேலே. இன்னொன்று வருது, இன்னொன்று காயாக இருக்கும்போது தோலுக்கும் அதுக்கும் பிரிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒட்டி போய் கிடக்குது. ஆனால் அதே காய் பழுத்துட்டா தோலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் எல்லாம் புளியும் பழமாக இருக்குது. உறவாடி நீ மண்ணா போகிறதுக்கும் இந்த உலகத்தில் வாழ்க்கை இருக்குது, பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஆனால் நீ தப்பிச்சு போகிறதுக்கு வழியும் இருக்குதுப்பா. நீ எதை பார்க்க போற? புள்ள பூச்சியை பார்த்தா நீ சேத்துல இருந்தா கூட சேரே ஒட்டாமல் உன்னால் வாழ முடியும். நீ தாமரை இலையா பிறந்தா தண்ணியில் ஒட்டாமலும் உன்னால் வாழ முடியும். புளியம்பழமாக பிறக்கணும், நீ புளியங்காயா பிறக்கும் போது இருந்தால் கூட போகிறதுக்குள்ளே புளியம் பழமானனா ஓட்டுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் போகும். அப்போ இங்கே கொடுக்கக்கூடிய பாடம் இந்த மாதிரி உன்னை பக்குவப்படுத்துறதுக்கான பாடம் தான். ஞானி ஆகிறதுக்காக பாடம் பண்ணுறது இல்லை, பக்குவப்படுத்துறதுக்கான பாடம். அப்போது நீங்கள் பாடம் பண்ணுறீங்க, பாடம் பண்ணும்போதே உங்களுக்கு இந்த தெளிவு கிடைச்சிது. என்ன தெளிவு? இங்கே எதுலேயும் பிடிச்சிக்காம இருக்கணும், எது மேலேயும் பற்று வைக்கக்கூட கூடாதுன்ற இந்த தெளிவு உனக்கு எப்போ வந்தது? பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்ததா, பாடம் பண்ணதுக்கு அப்புறம் வந்ததா?
படம் பண்ணி அடி வாங்கினதுக்கு அப்புறம் வந்துச்சு.
அதுதான் இந்த சிந்தனையை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் பாடம். அப்போ பாடம் பண்ணால் நமக்கு எப்படி வரும்? என்ன வரும் சிந்தனை வரும்? எல்லா கூடயும் உறவாடணும், எதையும் நம்ம பிடிச்சிக்க கூடாது அப்படின்ற தெளிவு முதல்ல வந்தால் அதுவே ஞானத்துக்கான அடிப்படை. இந்த தெளிவு வந்தால் மட்டும்தான் நான் எல்லா செயலும் செய்வேன், ஆனால் எதுவுமே என்னை சேராது. புரியுதுங்களா? இந்த உலகத்தில் எது செஞ்சாலும் பாவமும் புண்ணியமும் உன்னை வந்தே சேரும். அது இந்த உலகத்தோட விதி. அப்போது இது சராசரி மனுஷனுக்கு பொருந்தும், ஒரு மகானுக்கு இது பொருந்துமா? ஆனால் அவங்களும் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க, அவங்களும் எல்லா செயலும் செய்கிறாங்க, அவங்களுக்கு பாவமும் புண்ணியமும் போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் செஞ்சால் எனக்கு ஒன்றும் பாவம் வரும், நல்லது செஞ்சால் புண்ணியம் வரும், கெட்டது செஞ்சால் எனக்கு பாவம் வரும். ஆனால் மகான்கள் செயலும் செய்கிறாங்களே, அவங்களுக்கு ஏன் பாவமும் புண்ணியமும் போகலை? ஏன்னா அது நான் செய்யலை, இறைவன் என்ன செய்ய சொல்றான் நான் செய்கிறேன்னு எல்லாத்தையும் இறைவன் மேலே போட்டுட்டு எந்த பற்றும் இல்லாமல் அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் செயல்கள் செஞ்சாலும் அவங்களுக்கு பாவமோ புண்ணியமோ எதையுமே அவங்கள போய் சேரதில்லை. அப்போது முதல்ல தன்னை அறியணும்னு சொன்னால் முதல் வேலை என்னன்னா பற்று நீக்கணும். எந்த பற்று நீக்கணும்?
உலகப்பற்று.
உலக பற்று நீக்கணும். அதுக்கு முதல்ல நானுன்றதை முதல்ல அழிக்கணும். ஒரு சிலர்லாம் என்ன சொல்றான், வேட்டியை மடிச்சு கட்டின்னு ஏய் நான் தான் சொல்றான்ல ஒரு சிலரு சொல்லுவான். காரணம் என்ன? பாடத்தோட அடிப்படை அவன்கிட்ட இன்னும் இன்னும் மாறல. ஒரு நெருப்புனா தொட்டா சூடு தெரியணும், அப்பதான் அது நெருப்பு. தொட்டா சூடு தெரியலன்னா அது நெருப்பே இல்லை. அப்போ பாடம் பண்ணக்கூடியவனுக்கு மாற்றங்கள் சராசரி நாளுக்கு நாள் மாறிக்கினே இருக்கணும். எந்த மாற்றமும் இல்லைங்க. எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நான் அப்படியே தான் இருக்கிறேன்னா பாடமும் பண்ணலை. பாடம் பண்ணாதனால பாடத்தின் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த பலனும் அவனுக்கு கிடைக்கல. பலன் அவனுக்கு கிடைக்காதனால மனமும் மாறல. வரும்போது சாதாரண மனுஷனா வந்தான், போகிற வரைக்கும் அவன் சாதாரண மனுஷன் வந்து ஒரு நாள் போய் சேர்ந்துருவான். அப்போ காரணம் ஐயா அதுக்கு தான் சொன்னார், டேய் எதை ஒன்னா பண்ணு, என்ன ஒன்னா பண்ணு, பாடத்தை விட்டுடாத. அவர் வேற ஒண்ணுமே சொல்லலை, பாடத்தை மட்டும் நீ கரெக்டாக பண்ணனா பக்குவம் அந்த பாடத்திலேயே வந்துடும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நீ தேடி தேடி போனோன்னா ஒண்ணுமே கிடைக்காதுன்றதுக்கு காரணம் என்னன்னா இதுதான் சாமி விஷயம். அரிசி இருக்கு, தண்ணி இருக்குது, பாத்திரம் இருக்குது, நெருப்பும் இருக்குது. இது தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் ஒரு நாளும் அது சோறு ஆகாது, ஒரு நாளும் அது என் பசியும் ஆத்தாது. இது எல்லாம் எந்த அளவில் ஒன்று சேர்ந்து ஒரு அடுப்பில் போய் உட்காரணுமோ அந்த நெருப்பு அதை சூடு பண்ணி அதை பக்குவம் பண்ணால் மட்டும்தான் சாதாரண அரிசி இப்போ உயிரை காக்கக்கூடிய ஒரு அன்னமாக மாறக்கூடிய பக்குவம் எப்போ வரும்? இந்த நிலைக்கு வரும்போது மட்டும்தான். அப்போது பாடம் பண்ணுறது நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக. நம்மளை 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 எதை சொல்கிறோம்? உன் மனசை.
ம்.
மனம் ஒரு மனுஷனுக்கு பக்குவம் பட்டால் அவங்களோட செயல்களில் தெரிஞ்சிடும் இவங்க பக்குவப்பட்ட மனுஷனா பக்குவப்படாத மனுஷனான்றது. அவங்க பேசக்கூடிய பேச்சுலையும் அவங்க செய்யக்கூடிய செயல்லையும் தர தெரிஞ்சிடும். சரிங்களா? நான் நான் ஒரு மனுஷன் முன்ன போறானா அவன் இந்த உலகத்துல சராசரி மனுஷனுக்கும் கீழே போய் நின்ட்டான் அப்படின்றது அர்த்தம்.
கண்டிப்பா சாமி.
அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு முதல்ல பக்குவம் தானாகவே வந்துடும். பக்குவத்துன்னு தனியாக ஒன்றுமே கிடையாது. இதை பண்ண பண்ண தெளிவு வரும். மனம் மேக கூட்டம் மாதிரி மறைச்சியும் கிடக்குது அறிவை. இந்த பாடம் அந்த மறைச்சு நிற்கிற எல்லா பொருளையும் விலக்கி வச்சுட்டு நீ சூரிய மாதிரி மின்னுடரா, எல்லா சக்தியும் உனக்குள்ள இருக்குதுன்னு இந்த பாடம் உன்னை காட்டி கொடுக்கும். அப்போ கண்ணை மறைக்கக்கூடிய எல்லா பொருளும் விலகி நிற்கும். நீ எப்போ நீ சூரியனானா புரியுதுங்களா? அந்த நீ சூரியன் ஆகிறதுக்கு மட்டும்தான் இந்த பாடம் கொடுக்குது. அப்படி ஆனால் நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடும், நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சால் அவன் யாருன்றதும் எனக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? இதுக்காக தான் சாமி பாடம். அப்போ பாடம் வாங்கினவங்க முதல்ல அதை சிரத்தையாக பண்ணணும். ஆயிரம் சோதனைகள் வரும், ஆயிரம் விஷயங்கள் நடக்கும். எது நடந்தாலும் நான் இன்னைக்கு பாடம் பண்ணிடுவேன், நேரம் தப்புனா கூட பரவாயில்லப்பா நான் பாடம் பண்ணிடுவேன்னு பாடம் பண்ண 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 அதுக்கான விளைவுகள் உங்கள் மனசில் கண்டிப்பாக நீங்கள் உணராமலே அது உங்களை வழிநடத்துறதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. புரியுதுங்களா? அப்போ பாடம் வாங்கின எல்லாரும் முதல்ல பாடத்தை சீராக பண்ணுங்க. ஞானம்ன்றதெல்லாம் அப்புறம். நீங்கள் பாடத்தை சீராக பண்ணால் அது வந்தே தீரும். முப்பது நாள் உழைச்சா ஒன்றாம் தேதி சம்பளம் வருது நிச்சயம்னா, நீங்கள் உங்கள் ஆயுளுக்கும் நீங்கள் பாடத்தை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிறவிலேயே உங்களாலையும் நம்மால் எல்லாராலையும் ஞானத்தையும் அடைய முடியும். ஆனால் ஞானத்தை தேடி ஓடனா கிடைக்காது. அதை விட்டு விலகி நின்னா கண்டிப்பாக உங்களை தேடி அது வரும். உங்களை தேடி வந்தால் தான் அது ஞானம். நீங்கள் அதை தேடி போனோன்னா கடைசி வரைக்கும் உங்கள் நிழல் மாதிரியே உங்கள் பின்னாடியே தான் நிற்கும், உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்காது. புரியுதுங்களா? இந்த தெளிவு இந்த பாடத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்.
புரியுது.